Hi friends, I am Tipu from Dubai. உங்கள் லேண்டார்ட் சூப்பர் ஸ்டார்ஸ் பக்கத்துலேருந்து. இப்போ நம்ம என்ன விஷயம் பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கையில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்கள், அன்றாடம் வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய பொருள்கள், அன்றாடம் நம்ம வீட்டில் உபயோகப்படுத்த பொருள்களை எப்படி ஒரு ஸ்பை கேமராவாக எப்படி மாற்றலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஸ்பை கேமரா வந்து எங்கே இருந்து வாங்கலாம், எவ்வளோ ரேட்டு கொடுத்து ரொம்ப குறைவான விலையில் நிறைவான தரத்துடன் ஹை டெஃபினிஷனில் ரெக்கார்ட் ஆகக்கூடிய ஸ்பை கேமராஸ் எப்படி நம்ம வாங்கலாம் அப்படின்ற சூப்பரான ஒரு டீட்டெயில்ஸ் நான் இப்போ சொல்ல போகிறேன். தேவைப்படக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸை உபயோகப்படுத்தி வாங்கிடுங்க. ஓகே, நம்ம இப்போ ஒரு போஸ்ட், நான் அந்த வீடியோ மேலே இந்த வீடியோ வந்து நம்ம பேஜில், நம்ம ஆண்ட்ராய்ட் சூப்பர் ஸ்டார்ஸ் பேஜில் வந்து நான் போஸ்ட் போடுவேன். அந்த போஸ்ட்டுக்கு மேலே வந்து பை ஸ்பை கேமராஸ் அப்படின்னு போட்டு இதோ இருக்குல்ல, எப்படி ஒரு லிங்க், இந்த லிங்க், இது ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். இந்த லிங்கை நீங்கள் டவுன்லோட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதை மாதிரி 5 செகண்ட் வெயிட் பண்ணணும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நான் 5 செகண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 5 செகண்ட் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கிப் this add வரும். ஸ்கிப் this add வரும்போது ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஓப்பன் ஆச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை மாதிரி இருக்கும். இதை மாதிரி நம்ம androidsuperstars.net நம்ம வெப்சைட்டுக்கு உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். அதில் பார்த்தீங்கன்னா how to buy spy cameras from Amazon அப்படின்னு போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து குறைவான ரேட்டில் நிறைந்த ரெக்கார்டிங், அதாவது நிறைந்த தரத்துடன் கூடிய ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய ஹை டெஃபினிஷன் ஸ்பை கேமராஸ். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பென் ஸ்பை கேமரா இருக்குது. இந்த பெண்ணோடைய ஸ்பை கேமரா, அந்த பெண்ணை எப்படி நீங்கள் வாங்கணும், எப்படி அமேசான்லேருந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்ற விஷயத்தை நான் டீட்டெயில்ஸை சொல்லி தந்துடுறேன். ஒவ்வொரு ப்ராடக்ட்டு கீழேயும் நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ப்ராடக்ட் கொடுத்துருப்பேன். அந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டு கீழேயும் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு கிளிக் here அப்படின்ற மஞ்சள் கலர் பட்டன் கூட நான் கொடுத்துருப்பேன். இப்போ இந்த ஸ்பை கேமரா உங்களுக்கு வேணும், ஸ்பை பென் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை நீங்கள் கிளிக் here பண்ணிட்டா போதும், உங்களுக்கு வந்து ஸ்பை கேமரா இருக்கிற வெப்சைட்டு உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பை கேமராவோட பற்றி டீட்டெயில்ஸ் போட்டிருப்போம். ரொம்ப பெரிய ரேட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. அன்றாடம் ஒரு 425 ரூபா தான். ஒரு மனுஷனால் கண்டிப்பாக ஈட்ட முடியும் 425 ரூபா. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பை கேமராவோட டீட்டெயில்ஸ் இதில் போட்டிருப்பான். இதில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டன் இருக்குல்ல, இந்த பட்டன் இது வந்து ரெக்கார்டிங் ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய பட்டன். அது வந்து இண்டிகேட்டர் லைட், இதோ இருக்கிறது வந்து இண்டிகேட்டர் லைட். கீழே இருக்கிறது வந்து ரீசெட் சுவிட்சு, spy cam pen back side இது. அது மட்டும் இல்லை, ஸ்பை பென்னோடைய ஃப்ரண்ட் சைடு வந்து இதோ இருக்குல்ல, இந்த ஏரோ போட்டிருக்குல்ல இது. இந்த ஸ்பை பெண்ணை வந்து நம்ம ரெண்டு துண்டா ரெண்டு பீஸாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள் இந்த பீஸ். இது வந்து எல்லா மொபைல் கேமராலையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த ஸ்பை கேம் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்குது, வித்தின் 5 to 9 days business டேஸில் உங்கள் வீட்டில் கொண்டு ஆர்டர் பண்ணி தந்துடுவாங்க. ஓகே, இந்த ஸ்பை கேமை நீங்கள் பெண்ணை வந்து நீங்கள் ரெண்டு பீஸாக வந்து மாற்றிட்டீங்கன்னா வந்து அதில் வந்து கேபிள் இன்சர்ட் பண்ணி உங்கள் மொபைல் அல்லது உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணது வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த ஸ்பை பெண்ணோடைய மேலே இருக்கும் ஒரு பட்டன். அந்த பட்டனை நீங்கள் ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா வந்து ப்ரெஸ் அதில் ஆன் ஆயிரும். லாங் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு அதே மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி இதில் வந்து இமேஜ் கூட எடுத்துக்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ் எடுத்துக்கலாம். அதேமாதிரி இந்த பென்னு கூட வந்து சில ஆப்ஜெக்ட்ஸ் கூட ஃப்ரீயாக தருவாங்க. அதில் நம்ம வந்து மெமரி கார்டு கூட இன்சர்ட் பண்ணிக்கலாம். மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணுறதுக்கு தான் இதை போட்டுக்க பாருங்கள். இந்த இப்படி தான் மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணணும். இது வந்து மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணதை வந்து நம்ம அதுலேருந்து கம்ப்யூட்டரில் அல்லது டெஸ்க்டாப்பில் காப்பி பண்ணுறதுக்கு இது வந்து கேபிள் இருக்குல்ல, அந்த பின், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இது வந்து ரெண்டு பீஸாக நம்ம மாற்றி வச்சுருக்காங்க. இது வந்து மெமரி கார்டு, இது வந்து மெமரி கார்டுலேருந்து ரெக்கார்ட் பண்ணது வெளியில் அவுட்புட் எடுக்கக்கூடிய ஹோல். இதோட ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 425 ரூபா தான். இதனோட ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா இது இதுக்குள்ள பை நோ, இந்த பை நோ நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள்ட்ட அட்ரஸ் கேட்கும். ஐ மீன் நீங்கள் இதில் புதிய ஆள் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு லாகின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அட்ரஸ் கேட்கும். அட்ரஸ் கேட்டுட்டு இல்லை சைன் அப் பண்ணணும், இல்லை ஐ ஆம் நியூ கஸ்டமர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இமெயில் ஐடி உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாம் கேட்கும். கொடுத்துட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது உங்களோட வீட்டு அட்ரஸ் எல்லாம் கேட்கும். கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 அல்லது 9 நாளில் உங்களுக்கு வந்து டெலிவர் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இதோ ஒரு பாருங்கள், spy eye glass 720p resolution recorder. இந்த ஐ கிளாஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு நிறைய படங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இங்கிலீஷ் படம் பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும், மிஷன் இம்பாசிபிள் அந்த மாதிரி படங்களில் வந்து இந்த ஐ கிளாஸ் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ சமீப காலமாக ஒரு படம் தேட்டரில் ஓடிட்டுருக்கு, நம்ம அதர்வா முரளி நடித்த படம் கணிதன். அந்த கணிதன் படத்தை கூட அந்த ஐ கிளாஸ் ஸ்பை கிளாஸ் வந்து யூஸ் பண்ணி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அதனுடைய வில்லனுடைய இடத்துல போய் வில்லனை வந்து கண்காணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பை கிளாஸ். இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் ரேட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஸ்பை கிளாஸ் நீங்கள் வாங்கணும்னா கிளிக் here click பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்பை கிளாஸ் இருக்கக்கூடிய வெப்பேஜ் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். அது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து மொத்தமே 1690 ரூபா தான். சாதாரண ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடி நீங்கள் கிளாஸில் கண்ணில் போட்டுட்டிங்கன்னா யாருக்குமே ஒரு டவுட்டுமே வராது. அது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம அதுலேருந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், என்ன அந்த ஹோல், இதுதான் லென்ஸு. இதில் தான் வந்து ஆப்ஜெக்ட் வந்து ரிசீவ் ஆகுறது. இதிலேருந்து இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கண்ணாடியோட இன்னொரு ஆங்கிள். இது வந்து அந்த கண்ணாடியில் மெமரி கார்டு போடக்கூடிய ஸ்பேஸ். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பார்க்கும்போது. அந்த கிளாஸில் ஸ்பெக்ஸில் வந்து அந்த சன் கிளாஸில் மெமரி கார்டு 2 GB வரைக்கும் 2 GB card போட்டிருக்குதுல. இதில் வந்து எக்ஸ்பேண்டபுளாக 32 GB memory card வரைக்கும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதனோட ரேட் வந்து மொத்தமே தான் 1690 ரூபா தான். நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நாளுக்குள்ளால வீட்டில் கொண்டு தந்துடுவாங்க. சொன்ன மாதிரி தான் ஆர்டர் பண்ணணும். இது வந்து பைனோ இருக்குல்ல, பைனோ நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லும். உங்கள் இமெயில் ஐடி பாஸ்வேர்டெலாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பைனோ கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ் உங்கள் நேம் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா பக்காவாக பின்கோடு உங்கள் வீட்டு அட்ரஸ் எல்லாம் கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 6-7 நாளில் உங்களை கொண்டு தந்துடுவான். இது வரைக்கும் பாருங்கள், இதுதான் அந்த சன் கிளாஸோட லென்ஸு. இது மெமரி கார்டு போடக்கூடிய இடம். அது மட்டும் இல்லை, இது வந்து வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இங்கிலீஷ்காரன் அவனை அந்த ஸ்பை கிளாஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டிகிட்டு இருக்கான். பார்த்துட்டிங்கன்னா இதுவும் இருக்குல்ல, இதான் வந்து அந்த லென்ஸு.
பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லை, இதை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கேபிள். இந்த கேபிள் வந்து இது வரைக்கும் அந்த கண்ணாடியில் வந்து இந்த பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் தட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஆகும். அதே மாதிரி இன்னொரு தட்டு தட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆகும். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு போடக்கூடிய பிளேஸ் இது. ஸ்பை கிளாஸில் சூப்பராக இருக்கும். ஒரு கண்ணாடி ஒரு மனுஷன் கண்ணில் போட்டால் கூட யாருக்குமே டவுட் வராது. எடுக்கணும்னா கூட சும்மா நகத்தை வச்சு தள்ளி எடுத்துட்டா போதும். அப்படியும் இல்லைன்னா நெயில் கட்டர் வச்சு எடுத்துட்டாலும் போதும், சூப்பராக இருக்கும். அதுலேருந்து இப்படி போட்டிங்கன்னா பக்காவாக கிளாரிட்டியாக இருக்கும். அதை வச்சு நம்ம கண்ணில் போட்டுட்டு இது மாதிரி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பார்த்துருங்க, வீடியோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்பை கிளாஸோட ஃபெசிலிட்டி. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா டெட்டால் பாக்ஸ் ஸ்பை கேமரா ரொம்ப டேஞ்சரான விஷயம் இது. இது தேவைப்படக்கூடிய மக்கள் மட்டும் யூஸ் பண்ணிவிடுங்க. அதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வந்து இந்த கிளிக்கர் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வாங்கக்கூடிய பேஜ் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ப்ரைஸ் தான், 9,950 ரூபா, 10,000 ரூபாய்க்கு 50 ரூபா குறவு. இது நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா 3லேருந்து 7 பிஸ்னஸ் டேஸ், 3லேருந்து 7 நாளுக்குள்ளார உங்களுக்கு கொண்டு தந்துடுவாங்க. இந்த டெட்டால் ஸ்பை கேமராவில் எங்கே கேமரா இருக்குன்னா இந்த DETTOL Dettol அந்த ஸ்பெல்லிங்கில் ஓ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓ இருக்கிற இடத்துல தான் டெட்டால் அந்த ஸ்பை கேமரா இருக்குது. அது ஓப்பன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அது பார்க்குறதுக்கு ஸ்பை கேமரா மாதிரி தெரியாது, சும்மா சாதாரணமாக ஒரு ஃபாண்ட் ஒரு எழுத்து எழுதுற மாதிரி தான் தெரியும். அது மட்டும் இல்லை, அதை எடுக்கணும்னா அதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு செல் இருக்கும். அந்த செல்லை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே பேட்டரி இருக்கும். அதுலேருந்து மெமரி கார்டு நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். தேவைப்படுறவங்க மட்டும் யூஸ் பண்ணிவிடுங்க. இதையும் அதே மாதிரி வாங்கணும்னா பைனோ கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஐடி பாஸ்வேர்டு கேட்கும், கொடுத்துட்டு உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இது வந்து ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சமாச்சாரம். அது மாதிரி இது wall clock spy camera with remote. இது ரிமோட்டும் கூட இருக்கும். இது நீங்கள் வாங்கணும்னா கிளிக்கர் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது வாங்கக்கூடிய பேஜ் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். இதை பற்றி நீங்கள் ஆல்ரெடி ஒரு டிவியில் கூட நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்படி தான் இருக்கும் அந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனது முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய ரேட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரேட்டு தான், 11,990 ரூபா. அந்த கேமராவில் இந்த வால் கிளாக்கில் கேமரா எங்கே இருக்குன்னு நான் சொல்லி உங்களுக்கு தர வேண்டிய அவசியம் கிடையாது. இதோ இருக்குது. இந்த ரெண்டு ஊசியும் இருக்குல்ல, இந்த சின்ன ஊசியும் பெரிய ஊசியும் சேரக்கூடிய இடத்துல தான் கேமரா இருக்குது. ஸோ யாரும் டவுட் பண்ணுறதுக்கு யாரும் சான்ஸே கிடையாது. இதனோட ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் ஹை ரேட்டு தான், 11,990 ரூபா. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா வந்து இது வந்து ஒரு நாளில் சார்ஜ் போட்டாலும் போதும், ஒரு நாள் சார்ஜ் போட்டால் போதும், 2 மாதம் ஓடிட்டு இருக்கும். 2 மாதம் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும், நிற்காது. மணி கிளாக்கும் டைமும் ஓடும், ரெக்கார்டும் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து ரொம்ப இது வந்து சில இடங்கள்லாம் வச்சுருப்பாங்க, வீட்டில் வச்சுருப்பாங்க, சில லாட்ஜிலலாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரிப்பட்ட கேமரா மூலியமாக தான் சில அந்தரங்க இதெல்லாம் வந்து வெளியாகிறது. இது வந்து அந்த மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இது தேவைப்படுறவங்க வந்து யூஸ் பண்ணி இந்த பட்டன் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணி வாங்கிடுங்க. அதே மாதிரி இது socket adapter spy camera. Socket adapter spy camera வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விஷயம் தான். அது வாங்கணும்னா கிளிக்கர் நீங்கள் டவுன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெப்பேஜ் உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். இது வந்து சாதாரணமாக ஒரு plug, cellphone charger, emergency light, TV plug, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு ப்ளக்கு, இந்த மாதிரிப்பட்ட ப்ளக்கு நம்ம யூஸ் சார்ஜ் போடுறதுக்கு யூஸ் பண்ணோம்னா அந்த ப்ளக்கோட இருக்கிற கேமரா தான். இது வரைக்கும் அந்த அம்புக்குறி போட்டுருக்கிற இடத்துல தான் கேமரா இருக்குது. இதனோட ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா 2144 ரூபா தான். சிம்பிள் ரேட்டு தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. இது வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி 3லேருந்து 7 பிஸ்னஸ் டேஸ்க்குள்ளால உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. மொத்தமே 2144 ரூபா தான். இதுவும் அதே மாதிரி தான். பை பண்ணுறதுக்கு இந்த பைனோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். அதே மாதிரி நீங்கள் பை பண்ணிக்கலாம். உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட வந்து வீடு தேடி கொண்டு தந்துடுவாங்க. இந்த ஸ்பைக் இதை கூட நீங்கள் வாங்குறது யூஸ் பண்ணுறது இப்படி தான். இது வந்து 2 பீஸாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். அதுக்குள்ளால இப்படி தான் இருக்கும். இது பவர் போர்ட் போட்டது, மெமரி கார்டு போட்ட ஸ்லாட் இது, 5P mini USB ஓட்டுற ஸ்லாட் இது. அது நீங்கள் போட்டுக்கிட்டு சும்மா சாதாரணமாக ப்ளக்கில் வச்சுக்கிட்டு சுவிட்சை போட்டுட்டிங்கன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். அப்புறம் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான விஷயம். அதே மாதிரி இது hook spy camera. Hook spy camera நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இது வந்து கிளிக் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு ஹூக் ஸ்பை கேமரா அவங்களுடைய ப்ளேஸ் உங்களுக்கு கூப்பிட்டு போகும். நான் இதில் போட்டிருக்க எல்லாமே வந்து மீடியமான ரேட்டு, ஆனால் ஹை குவாலிட்டியில் உள்ளதான் போட்டிருக்கேன். ஹூக்குன்னா என்ன தெரியும்ல, அந்த சாதாரணமாக அந்த ட்ரெஸ் எல்லாம் நம்ம கொளுத்து போடுவோம்ல வீட்டில் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் இங்கிலீஷில் ஹூக்குன்றது. ஹூக்கில் இதில் வந்து கேமரா எங்கே இருக்குன்னா இதோ இருக்குல்ல இந்த டாட், இந்த டாட்டில் தான் கேமரா இருக்குது. இது வந்து சாதாரணமாக நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் கூட்டி கொளுத்து போட்டுட்டீங்கன்னா வந்து அந்த ட்ரெஸ்ஸு வந்து இதில் தான் கொளுத்து போடுவாங்க. பட்டன் இருக்குது, அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த லென்ஸ் மூலியமாக உங்களுக்கு வீடியோ கேப்சர் ஆகும். ஹை டெஃபினேஷன் கேப்சர். இதை பார்த்தீங்கன்னா 1280 x 960 ரெசல்யூஷன்லாம் உங்களுக்கு ஹிடன் வீடியோ கேமரா மோஷன் ஆகும். HD DVR ஃபார்மேட்டில் இருக்கும், பக்காவாக இருக்கும். இதில் வந்து 16 GB வரைக்கும் நீங்கள் கார்டு போட்டுக்கலாம். ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இது வந்து நீங்கள் வந்து Windows XP, Windows 2000, Windows Vista 32, Mac OS இதில் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பை பண்ணோன்னா நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதேமாதிரி டை, நம்ம சாதாரண business mans, college students, school students எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண ஒரு டையில் இருக்குது கேமரா. நம்ப முடியாத விஷயந்தான். வாங்கணும்னா இந்த கிளிக்கர் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாங்கக்கூடிய ப்ரைஸ் உங்களை கூப்பிட்டு போகும். இதோட ரேட் வந்து 2750 ரூபா தான் ரேட்டு. டையில் எங்கடா கேமரா இருக்குது அப்படின்னு பார்த்தா இதோ இருக்குல்ல டை, என்ன இருக்குது இந்த கேமரா. அந்த கேமரா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கேமரா. அது நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுக்குள்ள ஒரு லென்ஸ் தருவாங்க. அந்த லென்ஸ் மூலம் நீங்கள் அப்பப்போ பேட்டரி போட்டுக்கணும். பேட்டரி போட்டுக்கிட்டு அதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதாக இருக்குது on battery, off battery. On பண்ணிங்கன்னா அந்த லென்ஸ் ஆன் ஆயிரும், ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த லென்ஸில் இருக்கக்கூடிய சுவிட்ச் கேபிள் மூலியமாக நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். புல்டின் வந்து 4 GB memory வந்து அதில் வந்து பில்ட் ஆகும். ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 4லேருந்து 8 நாளுக்குள்ளால வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. சார்ஜிங் டைம் வந்து 40 நிமிஷம் நீங்கள் சார்ஜ் போடணும். 1 மணி நேரம் வந்து நீங்கள் வந்து இதில் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு ஹோல்டர். சாதாரணமாக அந்த school students, ID card college students, business mans எல்லாம் நீங்கள் ஏர்டெல் கஸ்டமர் கேரில் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா காலேஜில் ஒரு கார்டு துண்டு போட்டுருவாங்க. ஐடி கார்டு ஹோல்டர். அந்த ஐடி கார்டு ஹோல்டர் இருக்கிற கேமரா நீங்கள் வாங்கணும்னா அந்த கிளிக்கர் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் உங்களை கூப்பிட்டுருப்போம். ஐடி கார்டில் எங்கடா கேமரா இருக்குன்னு பார்த்தா இது வரைக்கும் பாருங்கள், கேமரா ஹோல்டர். அந்த ஐடிக்கு மேலே இருக்கிற ஒரு புள்ளி, அதான் கேமரா. நீங்கள் கலந்துட்டீங்கன்னா பேக்கில் இப்படி தான் இருக்கும். 4 GB வரைக்கும் இந்த சப்போர்ட் ஆகும். இந்த ஹோலில் வந்து நீங்கள் கேபிளை நீங்கள் கனெக்ட் பண்ணி கட் பண்ணது வந்து வெளியே எடுத்துக்கலாம். இதாக இருக்கு பாருங்க, ஆன் ஆஃப் பட்டன், இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதை மட்டும் இது வந்து ரேட் வந்து 3999 ரூபா தான் ரேட்டு. அது மட்டும் இல்லை, இது நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா வந்து ஒரு 8 நாள், 7லேருந்து 8 நாளுக்குள்ளால உங்களுக்கு கிடைக்கும். 4 GB வரைக்கும் இது இன்டர்னல் மெமரி. அது மட்டும் இது வாங்கணும்னா அந்த பை now button நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்கள் அட்ரஸ் கேட்கும், இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். இல்லை புதியவங்கன்னா அதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டு அட்ரஸ் எல்லாமே கேட்கும். கொடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். அவ்வளோதான் விஷயம். இது தேவைப்படுறவங்க வாங்கிடுங்க. இது தவிர இன்னொரு கேமரா இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை. நம்ம இன்னொரு நல்ல ஒரு ஆஃபீஸில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். நிறைய நண்பர்கள் கேட்டாங்க ஸ்பை கேமரா வாங்குறது எப்படி அப்படின்னு. ஃப்ளிப்கார்ட்டில் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நான் சொன்ன வெப்சைட்டில் நீங்கள் வாங்கிடுங்க. வாங்கக்கூடியவங்க நான் சொல்கிற மாதிரி நம்மளோட ஆண்ட்ராய்ட் சூப்பர் ஸ்டார்ஸில் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இல்லை ஆண்ட்ராய்ட் சூப்பர் ஸ்டார் வெப்சைட் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதுக்கெல்லாம் ஒவ்வொரு கேமரா வாங்குறதுக்கும் மஞ்சள் கலரில் அந்த கிளிக் here button கொடுத்துருப்பேன். கிளிக் here button நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கேமரா வாங்கக்கூடிய வெப்சைட் உங்களுக்கு கூட்டிருப்போம். நான் சொன்ன மாதிரி ப்ரொசீஜரில் நீங்கள் அதை பை நோ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் அட்ரஸ், ஐடி, பாஸ்வேர்ட்லாம் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து வந்துடுவாங்க. ஸோ நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே எல்லோரும் அலர்ட்டாக இருங்க. நாள் போக போக வந்து டெக்னாலஜி கூடிக்கிட்டே இருக்குது. ஸோ டேஞ்சர்களும் கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம தான் அலர்ட்டாக இருக்கணும். கண்டுபிடிப்புகள் கூட கூட ஆபத்துகளும் கூடிட்டு தான் இருக்கும். அதனால் நல்ல விஷயங்களை எப்போவுமே பயன்படுத்தலாம். இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் வந்து எப்போவுமே வந்து நல்ல விஷயங்களை மட்டும் பயன்படுத்துங்க. முக்கியமாக இதெல்லாம் விஷயங்கள், இந்த விஷயங்களை வந்து பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். இந்த விஷயங்கள், இந்த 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 பொருளெல்லாம் வந்து பெண்கள் யூஸ் பண்ணால் ரொம்ப ஆபத்துலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து தப்பிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவைப்படுறவங்க வாங்கிடுங்க. நம்ம இன்னும் நல்ல ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பை.